வா, ஒன்னா சேரலாம் வா. என் இனிய தமிழ் மக்களே, என் அன்பு உடன்பிறப்புகளே.
இங்கே ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, புதுசா வந்த கட்சி, கனவு காண்கின்ற கட்சியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தேதான் ஆவோம், நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம். சார், நீங்க தனிமையெல்லாம் இல்லை சார், ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர் 6 மாசம் வெளிநாட்டுல போய் கோர்ஸ் ஆஃப் கோயபல்ஸை படிச்சு விட்டு வந்து இங்க சும்மா வாயை திறந்தா பொய் பொய் பொய். ஆனா நம்மளை சொல்றாரு, நாம பொய் சொல்கிறோம் என்று. ஒரு 3 நாட்களுக்கு பிறகு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், ஏன் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் என்ன குறைச்ச, அதை நீ ஏத்துக்கிட்டாதான் நான் நிதி தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு they have to come to the terms of the constitution. என்ன சார் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது? We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic and to secure to all its citizens என்று சொல்லுகிறது. பொழுது போகவில்லைன்னு உட்கார்ந்து எழுதின அரசியல் சாசனம் இல்லை சார் அது. பொழுது போதவில்லையே என்று மக்களை மனதில் வைத்து இதயத்தில் வைத்து ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் இதற்காக செலவு செய்த அண்ணல் அம்பேத்கருடைய சாசனம். அந்த சாசனத்துல எங்க சார் மும்மொழி கொள்கையை பத்தி சொல்லுது? முதல்ல தேசிய கல்விக் கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருட வருடம் வர வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற அந்த நிதிக்கு சம்மந்தமே கிடையாது. ரெண்டுத்தையும் இன்னைக்கு ஒன்னா குழப்பி இதை ஒத்துக்கிட்டாதான் இதுக்கு பணம், இதை ஒத்துக்கிட்டாதான் அதுக்கு பணம் நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? நடிகர் அஜித் குமார் படத்துல ஒரு ஆட்டோல இருக்கிற சைடு மிரரை அட்ஜஸ்ட் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட 43 லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கின்றது. அதுல தலையில கையை வைக்காதீங்க, அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்காருங்க. ஆனா அவனை ஏசர் ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுகிறது? ஏசர் ரிப்போர்ட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முதல்ல அந்த ஏசர் ரிப்போர்ட்ல என்ன சொல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டை காட்டிலும் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் கல்வியில் சிறந்து விளங்குகிறது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இருமொழி கொள்கையை வச்சு நீங்க என்னத்தை கிழிச்சிங்க என்று கேட்கிறார். அந்த ஏசர் ரிப்போர்ட் அப்படிங்கிறதே பாரதிய ஜனதாவோட ஒரு அஜெண்டா தான் அது ஆக்சுவலா. அந்த ஏசர் ரிப்போர்ட் சொல்ற மாதிரி உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 25,000 அரசு பள்ளிகளை மூடிட்டு 15,000 தனியார் பள்ளிகளை கொண்டு வந்தது காரணம் எது தெரியுமா? அந்த ஏசர் ரிப்போர்ட் தான். ஆக அந்த ஏசர் ரிப்போர்ட்டை சொல்லி சொல்லி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா அரசு பள்ளியும் மூடிட்டு இங்க தனியார் பள்ளியை வளர்த்துட்டு தாங்க நினைக்கக்கூடிய மொழிகளை உள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறான் பாத்தீங்களா? அதுதான் ஏசர். இப்போ ஒன்று புதுசா ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிறாங்க. சார் நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே சார், ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொன்னா அது எப்படி சார் நியாயங்கிறாங்க. அந்த லெட்டர்ல state level committee headed by school education secretary has been constituted based on the recommendation of the committee. இதை எல்லாருமே மறக்கிறாங்க. Based on the recommendation of the committee, எங்க கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது ஒத்துக்கிட்டா நான் கையெழுத்து போறேன்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம். நாங்க இந்த NEP தேசிய கல்விக் கொள்கைக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு MOU கையெழுத்து போடுங்க. நாங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் சும்மா இருப்பாரு? அவர் ஒரு MOU அமைச்சுறாரு. அந்த பேராகிராஃபே எடுத்துட்டாரு. நீ இந்தியால எங்க வேணா யாரை வேணா ஏமாத்தலாம், இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறது ஒருத்தன் பிறந்துதான் வரணும். தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் இன்னொரு மொழிப்போருக்கு இன்றைக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நடராஜன்களும் தாளமுத்துக்களும் பீளமேடை சார்ந்த தண்டாபாணி மாணவ ராசேந்திரனும் கீழப்பழூர் சின்னசாமி போன்ற அந்த உயிரெல்லாம் மீண்டும் உயிர் தெழுக ஆரம்பித்திருக்கின்றது.